MagizhThirumeni இயக்கிய VidaaMuyarchi படத்தின் ajith ஹீரோவாக நடித்தார். முதலில் தனது சொந்த கதையை இயக்கவிருந்த MagizhThirumeni ajith தான் பிரேக் டவுன் படத்தின் ரீமேக்கை செய்ய சொன்னார் என்று தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது. மகிழ் திருமேனியும் படத்தின் ப்ரொமோஷனில் இந்த படத்தின் கதை தனது சொந்த கதை இல்லை, திரைக்கதை மட்டும்தான் அமைத்திருக்கிறேன் என்று கூறினார். அவர் எப்போதும் த்ரில்லர் ஜானரில் கிங் என்பதால் அஜித்தை வைத்து தன்னுடைய கதையை இயக்கியிருக்கலாமே என்று ரசிகர்கள் கூறினார்கள். அந்த நம்பிக்கையோடு படத்தை பார்க்க நேற்று சென்றார்கள். ஆனால் அவர்களுக்கு அதிர்ச்சியாகத்தான் காத்திருந்தது. சாதாரண ஒன்லைனை மிகவும் தட்டையான திரைக்கதையோடு இயக்குனர் கொடுத்து விட்டாரே என்று நொந்து கொண்டார்கள். தமிழ் சினிமாவின் ஓபனிங் கிங் என்கிற பெயரை ajith வைத்திருப்பார். இந்த படம் அந்த பெயருக்கு டேமேஜ் ஏற்படுத்தி விட்டதோ என்று பலரும் பேசிக் கொள்கிறார்கள். இந்த சூழலில் பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் இந்த படம் குறித்து ajith குறித்தும் பேசியிருக்கிறார். தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த அவர், எப்போதுமே மண்மனம் மாறாத கதைகளோடு ஆடியன்ஸ் கனெக்ட் ஆவார்கள். வெளிநாட்டில் எடுக்கப்படும் படங்களில் லேண்ட்ஸ்கேப் மாறும், ஆட்கள் மாறுவார்கள், எனவே அந்த நேட்டிவிட்டி இல்லாமல் போய்விடும். உதாரணமாக மெர்சல், பிகில் படங்கள் மண்மனம் மாறாதவை. ஆனால் கோட், லியோ படங்கள் அந்த வகையைச் சேர்ந்தது இல்லை. இது மாதிரி தான் VidaaMuyarchi படமும். இன்னும் சொல்ல போனால் vikneshsivan ஐ வைத்து எடுத்திருந்தால் இந்த படம் இன்னும் சூப்பராக எடுத்திருப்பார். அவர் அஜித்திடம் முதல் பாதி வரை தான் கதையை சொல்லியிருந்தார், இரண்டாம் பாதியை சொல்லவில்லை. Nayanthara வுடன் ஊர் சுற்றவே நேரம் சரியாக இருந்தது. இரண்டாவது பாதியை உருவாக்காமல் இழுத்து அடித்ததால் தான் அவரை படத்திலிருந்து தூக்கினார். பேசாமல் vikneshsivan ஐ வைத்து கதையை எடுத்திருந்தால் விடாமுயற்சியை விட பெட்டராகத்தான் எடுத்திருப்பார் என்று கூறியிருந்தார்.